தேன் தமிழ் மன்ற அன்பர்களுக்கும் சிறார்களுக்கும் ஹைதராபாத் பிரபாவதி ராஜாவின் உளம் கனிந்த இனிய வணக்கங்கள். இதோ இன்றைய கவிதை. மலையின் கம்பீரத்தில் மலர்ந்தது வெளிச்சம், கலைகள் கற்றதால் காண்பதுவும் வெளிச்சம். குற்றால அருவியில் குளிப்பதில் வெளிச்சம், கற்றறியா மாந்தருக்கு கல்வியே வெளிச்சம். ஏடுகள் தந்தன எழுத்தனுக்கு வெளிச்சம், எழுத்தாணிக்கு என்றும் எழுச்சியே வெளிச்சம். பாக்கள் தந்தன பாவலர்க்கு வெளிச்சம், மாக்கள் என்றும் மக்களானால் வெளிச்சம். சிலேட்டு குச்சியில் சிறுவனுக்கு வெளிச்சம், சிலேடை பாட்டினில் சிறு கவிக்கு வெளிச்சம். காப்பியங்கள் தரும் கற்பனையே வெளிச்சம், யாப்பிலக்கணம் அறிந்தால் யாவர்க்கும் வெளிச்சம். கூத்தாடியின் வித்தை கூட்டத்திற்கு வெளிச்சம், கூத்தில் காட்டுவது கலையின் வெளிச்சம். மாற்றுத்திறனாளிக்கு முயற்சியே வெளிச்சம், மாற்றம் விரும்பாத மக்களுக்கு ஏது வெளிச்சம்? நன்றி. மீண்டும் சந்திப்போம். ஹைதராபாத் பிரபாவதி ராஜா.